டாஸ்மாக் ஊழியர் பெஞ்சல் புயல் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்த ஊழியர்களுக்கு டாஸ்மாக் ஊழியர்கள் சங்கம் சார்பில் நிவாரணம் கேட்டு ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் மாவட்டத்தில் பதினொன்றாயிரத்தி நானூத்தி ஐந்து கடை எண் டாஸ்மாக் கடையில் பணி செய்து வந்த பணியாளர் சக்திவேல் பெஞ்சல் புயல் வெள்ளத்தால் திடீரென அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தார். இவருடைய குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி நிவாரணம் கேட்டு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாஸ்மாக் ஊழியர்கள் சங்க மாவட்ட தலைவர் ஏஐடியு சுரேஷ்குமார் தலைமையில் மாநில செயலாளர் செல்வம், மாவட்ட தலைவர் பரந்தாமன், மாநில செயலாளர் பழனி பாரதி, சின்னப்பையன், மாநில துணைத் தலைவர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட தலைவர் ரகுபீர், மாநில தலைவர் ராமதாஸ், மாவட்ட செயலாளர் புகழேந்தி, மாவட்ட செயலாளர் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு புயலில் இறந்த சக்திவேல் குடும்பத்திற்கு வெள்ள நிவாரண நிதியாக ஐம்பது லட்சம் வழங்க கோரியும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோரிக்கை வாழியவே, கோரிக்கை வாழியவே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக.